எவன் வரான் உள்ள? இனிமே எவனாவது வந்து ஓட்டு கேட்கட்டும் உள்ள, கல் எடுத்து அடிக்கிறேன் பாருங்க. எவனுமே வந்து பாத்துக்கல உள்ள. தூர் வாரதுக்கு நாலாயிரம் கோடி எங்க சார் போச்சு? என்ன கழட்டுறானுங்க எல்லாம். ஆ? தூர் வாரினா அந்த தண்ணி எங்கெங்கயோ போய் சேர்ந்து இந்நேரத்துக்கு அடுத்து நார்மல் லைஃபே இருக்கும் எங்களுக்கு. மீடியானா இல்லாத தண்ணியை பக்கெட்டை நின்று பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. மீடியாலாம் கரெக்டாக தான் கேட்டுறாங்க. எவன் வரான் உள்ள? எவனுமே வர்றது கிடையாது. எவனுமே எஸ்விஎஸ் நகர் பக்கம், அனெக்ஸ் பக்கம் எல்லாம் மேல இருந்து டாட்டா மட்டும் காட்டுறானுங்க, பெரிய இவனுங்களாட்டம். எவன் வந்து ஒரு நா- நாலு மாசம் கழிச்சு இப்போ தண்ணி எல்லாம் போயிடும், திருப்பி வந்து டாட்டா காட்டி ஓட்டு போடுன்னு கேட்பானுங்க. நாங்களும் வெக்கமே இல்லாம ஓட்டு போட தான் செய்வோம். வேற என்ன பண்ணுது? நீ எவனாவது ஒருத்தனாவது நல்லது பண்ணுவான்னு தான் வரும். ஆனா எவனுமே பண்ணாததுக்கு நாங்க எதுக்கு சார் ஓட்டு போடணும்? நோட்டா போட்டு போயிட்டே இருப்போம் சார். நாங்க எல்லாமே ninety five percentage Chennai clear sir. எந்த சென்னை சார்? பக்கத்துல போய் பாருங்க, பக்கத்து ஏரியால போய் பாருங்க, எல்லாம் இந்த நிலைமையில தான் இருக்கு. அவங்க வீடு மட்டும் எல்லாம் சேவ் பண்ணிக்கிறாங்க சார். எவன் எவன் செத்தா என்ன போனா என்னன்னு தான் கதை தான் இருக்கு.
லைசன்ஸ் இல்லைன்னா வரி, எதனா ஹெல்மெட் போடலன்னா பிடுங்குறாங்க, வரி அடித்து வாங்குறாங்க. அவங்கள யாருங்க அடித்து கேட்கறது சொல்லுங்க? அஞ்சு நாள் ஆகுதுங்க சோறு தண்ணி இல்லாமல். ஒரு எதுவுமே ரெஸ்பான்ஸே கிடையாது. எது கேட்டாலும் வருவாங்க வருவாங்க, எப்போ வருவாங்க சொல்லுங்க? போயிட்ட பிறகு வந்து யார் பார்க்க போறா? கேட்குமா? குழந்தை குட்டி கூட பால் கிடைக்காம இருக்குங்க. எழுங்க என்ன எது கேட்டால் கண்ட்ரோலில் பார்க்குறாங்க. எந்த கண்ட்ரோல் பார்த்தாங்க? கண்ணவனா கண்ட்ரோலில் நான் பார்த்துட்டேன். எந்த கண்ட்ரோல் சொல்லுங்க? வேஸ்ட்டுங்க. நாலு நாளாக சாவுறோங்க, சோறு தண்ணி இல்லாமல் சாவுறோங்க. எது கேட்டாலும் டபுள் ரேட்டுங்க. பால் நூறுரூபான்றான். யாரை போய் கேட்கணும்? கேட்டால் நாங்கள் பார்த்துட்டோம், எல்லாம் சுபிட்சமா இருக்கு. எங்க இருக்கு? நாங்க தான் கண்ணீர் விடுறோங்க, நாங்க தாங்க கண்ணீர் விடுறோம். எங்க போகும்? எப்படி போகும்? யாருன்னா வந்தாங்களாங்க? இது வரைக்கும் வரலங்க. இவங்க எல்லாம் உடைச்சு விட்டதுனால போகுது. கார்பரேஷன் வரவே இல்லை, ஆக்ஷன் எடுக்கல. நாலு எங்க கிட்ட மட்டும் கேக்குறீங்கல்ல, ஒரு ரூபாய் நாங்களும் கட்டியே ஆகணும், இன்னைக்கு முடிச்சே ஆகணும்ன்றீங்க. ரோடு வரி, அந்த வரி, எல்லா வரியும் வாங்குறீங்க. வாங்கிட்டு என்ன செஞ்சீங்க?
stalin தான் வராரு, என்ன பண்ண போறாரு, என்னத்தை கீழ்ச்சாரு?
யாருமே எட்டி பார்க்கறது இல்ல. ஓட்டு போட்டு கை விட்டு கும்பிட்டுன்னு வராங்க.
நான் இது Perambur back road back side வந்து கே மண்ணா. இங்கே யாருமே வரல, எந்த கட்சிக்காரரும் யாரும் வரல.
இந்த ஏரியால அஞ்சாவது நாள் தண்ணி அப்படியே தேங்கி நிக்குது.
எவ்வளவு கஷ்டத்துல நாங்க அனுபவிக்கிறோம். குழந்தைய குட்டியா வச்சுக்கின்னு எங்களுக்கு இடம் கூட இல்ல தங்குறதுக்கு தெரியுமா? நாங்க எங்க போயிருக்கிறது?
நான் இது Perambur back road back side வந்து கே மண்ணா. இங்கே யாருமே வரல, எந்த கட்சிக்காரரும் யாரும் வரல. இதுக்கு முன்னாடி வந்து அம்மா கட்சியில் இருந்தது, அது அப்போ நல்லா இருந்தது. இப்போ எவனும் எந்த கட்சி, இந்த dmk கட்சி எவனும் வரல. ஒரு யாரும் ஹெல்ப் பண்ணுறதில்ல. எல்லாமே லேடிஸ் எல்லாமே ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. குழந்தைங்க குட்டிங்க இந்த பால் இல்லாமல் ரொம்ப ஆம்பளைங்க எங்கன்னா போயிட்டு எங்கன்னா இது பண்ணுவோம். இந்த லேடிஸ் வந்து ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. அதுக்கு தான் நான் கேட்குறேன், எவனும் இது வரைக்கும் வரலன்னா, இவ்வளோ வரைக்கும் தண்ணி இருந்தது, இப்போ முட்டி வரைக்கும் இது வரைக்கும் வரலன்னா.
கார்பரேஷன்ல இருந்து யாருமே வரல, எல்லாம் பொதுமக்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க வேலையை. எல்லாமே அவங்க தான் full and full we are on our self. யாருமே ஹெல்ப் பண்ணல, எதுவுமே இல்ல. நாங்க தானா தான் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாமே. சாப்பாடு யாருமே வரலங்க. அவர் அங்கதான் வந்து போயிருப்பாரு. இந்த பக்கம் யாருமே வரலங்க, இந்த பக்கம் யாருமே வரல. இன்னுமே எப்போ இறங்கும்னு தெரியலங்க. தண்ணி கண்டினியூஸா வந்துட்டு இருக்குங்க. தண்ணி நாங்க தான் ஆக்ஷன் எடுத்துருக்கோங்க. நாங்க எல்லாம் கேட்டு பாருங்க, எல்லாமே தானா தான் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாமே. அந்த சைடு கூட ஓபன் பண்ணிட்டு அவங்க தான் தண்ணி எடுத்திருக்காங்க. இல்லாட்டி இன்னும் மூணு நாள் ஒரு வாரம் ஆனா கூட இப்படியே நின்னுட்டு இருக்கோம். தண்ணி தண்ணி போயிடுச்சுன்னா இவங்க வீட்டுல எல்லாருமே சமைச்சு சாப்பிட்டுக்குவாங்க.
இல்ல, டீ காபி இல்ல, கரண்ட் இல்ல, பாத்ரூம் போறதுக்கு வசதி இல்ல, எதுவுமே இல்ல.
ஆமா, எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா பர்னிச்சர் அவ்வளவு போயிடுச்சு. எல்லாருக்குமே அவ்வளவு நஷ்டமா இருக்கு. அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு எதுவுமே அவங்க நாலாயிரம் என்ன பண்ணாங்கன்னு தெரியாதுங்க. எங்களுக்கு பிரச்சனை வந்துட்டு தண்ணி வராது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்துச்சு, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்துச்சு, இப்போ வந்துருச்சு. எல்லா வருஷமும் இதே பாடா இருக்குங்க. என்னங்க ரெண்டாயிரம் கொடுத்தா மூணாயிரம் கொடுத்தா வீட்டுல ஒரு லட்ச ரூபா பர்னிச்சர் போச்சு. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எங்களை ஈடு கட்ட முடியுமாங்க? எங்களுக்கு அந்த ரெண்டாயிரம் மூணாயிரம் வேண்டாங்க. ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சுன்னா அது போதுங்க.
எவனாச்சும் ஓட்டு காக்க வந்தா அவனை தொடப்பு கடை தூக்கி நாங்க அனுப்போம். அந்த ஏரியா ஓட்டு காக்க வந்தா, பீகா காலனிக்கு வந்தா எவன் தொடப்பு கடை தூக்கி அனுப்பினாங்க. ஒரு வயசான ஆள், அறுபத்தஞ்சு வயசான ஆள் ஜுரம் அடிச்சு கிடக்குது. ஒரு ரொட்டி ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்க வரல எவனோட. ஓட்டு வேற சார் இப்படி காட்டு வர்றான்னு ஓட்டு காக்க வரல, தொடப்பு கடை தூக்கி நாங்க அனுப்போம்.
ரெண்டு நாளா ஜனங்க இவ்வளவு லோல் போட்டுன்னு கிடக்குறோம் தண்ணியில. பொம்பளைங்க பசி சோத்து கையாந்திரம். எந்த நாடு பிச்சை எடுக்க பிச்சை எடுக்காத போற வண்டிதான்.
எதுக்காக இந்த நாசத்தை பண்றான்? எதுக்காக பண்றான்?
இருபத்தஞ்சு ரூபாய் தண்ணி கேனு எண்பது ரூபாய் தொண்ணூறு ரூபான்னு விக்கிறாங்க. எப்படி நாங்க வாங்கி பொழப்பு ஓட்டுறோம்?
நூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு கேனு தண்ணி, அதை வச்சு நாங்க எத்தனை நாளைக்கு சோறாக்க முடியும்? ஒரு கேனு தண்ணி நூத்தி ஐம்பது ரூபான்னு விக்கிறாங்க.
கரண்ட் இல்லாம இந்த புள்ளைங்களை வச்சுன்னு கொசு கடியில வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல உட்கார்ந்து இருக்க கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். எல்லாருக்கும் எப்படி தெரியும்? அவங்க எல்லாம் வீட்டுக்குள்ள நல்லா ஜெனரேட்டர் போட்டு சொகுசா இருப்பாங்க.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி
யாரும் வர்றதும் இல்லை, எந்த மக்களுக்கு உண்டான சேவைகளை செய்யறது இல்லை. இந்த கோல்டன் காம்ப்ளெக்ஸ் பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் எல்லாம் மூழ்கிடுச்சு. எல்லா மினிஸ்டரும் அமைச்சர்களும் எங்கே போகிறாங்கன்னா வேளச்சேரி பக்கம் தான் போகிறாங்க. இந்த வேசார்படி பக்கத்தில் அடித்தட்டு மக்கள் இருக்கிற இடத்துல யாருமே வர்றதில்ல. இவ்வளோ தண்ணி இருக்குது. இங்கே ஒருத்தருக்கும் ஓட்டுனாக்கா எல்லாருமே வந்து ஓட்டு கேட்குறாங்களே தவிர அவங்கவுங்க விளம்பரத்தை எடுத்து தான் போடுறாங்க. நாங்கள் அங்கே போயிட்டோம் இங்கே போயிட்டோன்னு. இங்கே பாருங்க, சாப்பாடு இல்லை, குழந்தைங்க இருக்கிறாங்க, வயசானவங்க இருக்கிறாங்க, எல்லாம் டாய்லெட்டு கூட வசதி இல்லாமல் எல்லாம் தண்ணிக்கு எப்படி இங்கே கஷ்டப்படுறாங்க. இங்கே நீங்கள் யாராவது மேயர் வந்து பார்த்தாரா, மா சுப்பிரமணியம் வந்து பார்த்தாரா, இல்லை முதலமைச்சர் வந்து இந்த ஏரியாவில் பார்த்தாரா? ஒருத்தருமே வந்து பார்க்கல. அப்போ மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டுக்காக தான் மக்கள் இவ்வளோ தண்ணி இருக்குது, என்ன பண்ண முடியும்?
எதுவுமே தெரியல, எல்லாம் பசி பசி அடிக்குது. கரண்ட் கிரண்ட் எதுவுமே இல்ல, எல்லாமே இல்ல. ஒரு பசிக்கு சாப்பாடு போட ஆள் இல்ல, யாருமே வரல.
தண்ணியில தவிக்குது, எப்படி கஷ்டப்படுறாங்க. குழந்தை குட்டி தானே வராங்க, ஓடு போட மாட்டேன் வராங்க. இதுமா இது செய்ய மாட்டீங்களா? ஃப்ரிட்ஜ்ல இருந்து வாஷிங் மிஷின்ல இருந்து எல்லாமே, டிவில இருந்து எல்லாமே போயிடுச்சு. ஒரு வீட்டுக்காரங்க கூட ஒரு வீடு குடும்பம் தானே ஒரு பால் பாக்கெட் வாங்கி தர மாட்டாங்க.
எல்லா மாதிரியும் சார் எழவு மாதிரி சார் இது தான் எழவு. பாவம் அவசரப்படுறாங்க சார். நீங்களே பாக்குறீங்க எப்படி இருக்கு பாருங்க. நாளை வீட்டு வரி எல்லாம் வசூல் பண்ணியாச்சு. வசூல் பண்ண துட்டியும் கொள்ளடிச்சு துண்டானுங்க. மக்களுக்கு ஒண்ணு செய்யல. இந்த பாவம்லாம் அவனுங்க குடும்பத்தை அழிக்கும் சார். சாபம் விடுற சார். அழிஞ்சு
சொல்லிருக்காங்கன்னு நானும் dmk தான். நாலாயிரம் கோடிக்கு இங்க என்ன இருக்குன்னு தெரியல.
நாலாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் போட்டு செய்யல.
நாலாயிரம் கோடி பேக்கேஜ் என்னாச்சு?
நாலாயிரம் கோடி செலவழிச்சோம்னு சொல்றாங்க. நாலாயிரம் கோடி எங்க போச்சுன்னு தெரியல.
நாலாயிரம் கோடி நாலாயிரம் கோடி எங்க கொண்டு கொடுத்தான்?
இத பாருங்க, இதான் நாலாயிரம் கோடி அவங்க வீட்டுக்கு தான் திரும்புவாங்க போல. நாலாயிரம்
stalin தான் வந்தாரு, அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு.
இப்ப நாலாயிரம் கோடி எதுக்கு செலவு பண்ணீங்க?
நானூறு கோடி செலவு பண்ணி கட்டினாங்க, அதெல்லாம் எதுக்கு?
ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வராங்களா, குடுக்கறதுக்கு வராங்க? கேக்குறேன்.
என்ன ஆச்சு உங்களுது? இந்த கட்சி வேணாம், இந்த ஆட்சியே வேணாம்.
இனி எவனா ஓட்டு கேட்க வரட்டும், செருப்பு எடுத்து அடிக்கணும்.
மக்கள் குழந்தைங்க இன்ஃபெக்ஷன் ஆகி இதுவாகுது. என்ன ஆட்சி நடத்துறாங்க? இது நாலாயிரம் கோடி பட்ஜெட். இதுக்கு எங்க நாலாயிரம் கோடி தான் பட்ஜெட்? இருபது பர்சன்ட் மழை பெஞ்சா மழை நிக்காது, தண்ணி நிக்காது. பேயா சொன்னாரு, மா சுப்பிரமணியம் சொன்னாரு. என்ன சொன்னாரு? இது வரைக்கும் தண்ணி ஃபுல்லா நிக்குது.
அங்கங்க நெட்வொர்க் கட்டு, சோசியல் மீடியால யாருமே எந்த பதிவும் விடக்கூடாதுன்னு சொல்லி எல்லாமே கட் பண்ணி வச்சிருக்காங்க. கரண்ட் கட்டு.
நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்தா வாழ்க்கை ரொம்ப வெறுப்பா இருக்கு மச்சான்.
இந்தா இந்த கண்ணாடியை பார்த்து நீயே காரி துப்பிக்கோ.
மச்சான், ஓப்பனா ஒண்ணு கேக்கட்டுமா? நான்லாம் வாழ்ந்து என்னடா சாதிக்க போறேன்?
நானும் ஓப்பனா ஒண்ணு சொல்லவா? உன்னெல்லாம் யாரா வாழ சொன்னா? போ, போய் கடல்ல விழுந்த சாவு.
மழைநீர் வடிகால் வேலை முழுக்க முழுக்க முடிச்சாச்சு. ஸோ கவுன்சிலரும் இருக்காங்க இங்க, வட்ட செயலாளர் எல்லாமே மழைநீர் வடிகால் வேலை முடிச்சிட்டோம். நம்ம முதலமைச்சர் ஐயா மு க stalin தளபதியார் ஆட்சிக்கு வந்துட்ட அப்புறம் இந்த mega water drain, storm water drain சிறப்பாக செய்து கொடுத்ததுனாலதான் இந்த முறை தண்ணி இல்லாம இருக்கு. இல்லைன்னா ஏஜிஎஸ் காலனி, ராம் நகர்ல எல்லாம் போட்ல போற அவல நிலை இருக்கும். இன்னைக்கு வந்து நடந்துதான் வராங்க மக்கள். இப்ப இந்த தண்ணியை வடிக்க வச்சுட்டோம்னா அதுக்கு என்ன இஷ்யூன்றதை கண்டுபிடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்னா சோ இனிமே தண்ணி நிக்கிற வாய்ப்பு கிடையாது.
இயற்கை வந்து இவ்வளவு பெரிய மழை பெய்யும் போது இதெல்லாம் நடக்கும். இயற்கை பேரிடர் நடக்கும் பொழுது இதெல்லாம் வந்து சர்வசாதாரண விஷயம், நம்ம ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். வேளச்சேரி ஏரியோட ஹைட்டு தூக்கும் போது ஊருக்குள்ளார தண்ணி வரதா செய்யும், அதை நம்ம ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும்.
கடந்த காலங்களில் நிறைய விஷயங்கள் நாம் வந்து நிவாரண பணிகள் செய்திருக்கோம். இந்த முறை நாம் வந்து இந்த இதன் மூலமா ஒரு பாடம் கற்றுக்கொண்டு அடுத்த முறை நாம இன்னும் சிறப்பாக பண்ண முடியும்.
இல்லை இல்லை, அதெல்லாம் பண்ண முடியாது. இதுதான் மேக்சிமம் பண்ண முடியும். தண்ணி வந்து கடலுக்கு போகுது, கடல் ரிசீவ் பண்ணலன்னா நம்ம என்ன?
மக்கள் இருக்கிற கடுப்புல திமுக காரன், திமுக மினிஸ்டர், எம்எல்ஏ, கவுன்சிலர் வெளியே வராத அவ்வளவு கோபத்துல இருக்கானுங்க. ஊரை ஏமாத்துறதுக்கு ஒரு அளவு வேணாமா? எல்லாத்தையும் புடிங்கி வாயில போட்டு இந்த ஒரே ஒரு குடும்பம், இந்த ஒரே ஒரு கருணாநிதி ஒரே ஒரு குடும்பம் மட்டும் எப்படிதான் எல்லாத்தையும் ஜீரணிக்குதோ? எல்லா பகுதியிலும் கொள்ளையடிக்கிறீங்க, அது எப்படி?